மனித வாழ்க்கையில் திருமணம் என்பது ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. குடும்ப வாழ்க்கை அப்படின்ற ஒன்று தான் ஒரு மனிதனை ஒரு நிறைவான மனிதனாக வாழ வைக்கிறது. மனிதன் என்றால் ஆண் பெண் இருவர் யாராக இருந்தாலும் சேர்த்து அடங்கிய ஒரு சொல்லாக நாம் பார்க்கிறோம். அந்த குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு மனிதனை நிறைவான வாழ்க்கை வாழ்பவனாக மாற்றுகிறது. அதனால்தான் பெரியவர்கள் இரு குடும்பங்களாக இணைந்து கலந்து பேசி ஒரு புதிய குடும்பத்தை உருவாக்குகிறார்கள். அதுதான் திருமணம். ஒரு ஆண் பெண் இணைகிறார்கள் என்றால் ஒரு புதிய தலைமுறை உருவாகிறது என்பது பொருள். பல செய்திகளை பல பின்னணிகளை ஆராய்ந்து பார்த்து ஒரு திருமணம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. நோக்கம் அந்த திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக மனநிறைவாக நல்ல புதல்வர்களை பெற்று அமைதியான முறையிலே வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் பெரியவர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள். இப்படி இந்த பெரியவர்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய திருமணம் அரேஞ்ச்டு மேரேஜ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிறது. மாறி வரக்கூடிய சூழ்நிலையிலே காதல் திருமணங்களும் நடக்கின்றன. லவ் மேரேஜ், காதல் திருமணங்களும் கூட ரெண்டு பேரும் நாங்களே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டோம், ஆனாலும் எங்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் ஒப்புக்கொண்டால்தான் நாங்கள் திருமணம் செய்து கொள்வோம் அப்படின்னு பெற்றோர்களிடம் சொல்லி காத்திருந்து காதலித்த ஆணை பெண்ணை திருமணம் செய்து கொள்வது உண்டு. அல்லது இரண்டு குடும்பங்களையுமே முறித்து கொண்டு போய் நாங்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்து வாழ முடியாதுன்னு திருமணம் செய்து கொண்டு வாழ்வதும் உண்டு. நோக்கம் கணவன் மனைவி ரெண்டு பேர் ஒரு புதிய குடும்பத்தை உருவாக்கி வாழ்வது, மனம் ஒத்து வாழ்வது என்பதுதான். இதில் அடிப்படை செய்திகளாக நம்முடைய பெரியவர்கள் சொல்லுவது என்ன என்றால், குடும்ப வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என்றால் புரிந்து கொள்ளுதலும் விட்டு கொடுத்தலும் மிக அவசியம் என்று. ஒரு ஆண் ஒரு பெண் இருவரும் இணைந்து ஒரு குடும்பத்தை உருவாக்குகிற போது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல் என்பது முதல் தேவை. புரிந்து கொண்ட பின்னால் விட்டு கொடுத்தல் என்பது இரண்டாவது தேவை. இந்த ரெண்டுல ஒரு சிக்கல் வந்தாலும் வாழ்க்கையிலே நிம்மதி இருப்பதில்லை. புரிந்து கொள்ள மறுப்பது என்பது ஒரு சிக்கல். புரிந்து கொண்டாலும் விட்டு கொடுக்க தயாராக இல்லாமல் நான் சொன்னதுதான் சரி என்று ஈகோ என்று சொல்லுவோமே, அப்படி தன்முனைப்போடு செயல்படுவதனால் குடும்ப வாழ்க்கையிலே அமைதி கெடுகிறது. அமைதி கெட்ட நிலையிலே தான் இருவரும் பிரிந்து வாழக்கூடிய நிலையும் ஏற்பட்டு விடுகிறது.
இந்த பிரிந்து வாழ்வது அப்படின்றத கூட நம்முடைய சட்டங்கள் என்ன சொல்லுகின்றன என்றால், ஏதோ ஒரு கோபத்தில் பிரிந்திருக்கலாம், அதனாலேயே அது மிக கண்டிப்பாக மனமுறிவில்தான் போய் முடிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அப்போ என்ன செய்யலாம்னா, அந்த பிரிந்தவர்கள் ஒருவர் பிரிஞ்சிடறாருன்னு வச்சுக்கோங்க, இன்னொருத்தர் அவரை நான் நேசிக்கிறேன், அவர் என்னுடன் வந்து வாழ வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யலாம். இந்த ஒருவர் மனு தாக்கல் செய்ய முடியாது. கணவன் மனைவி சட்டப்படி கணவன் மனைவி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக இருக்கணும், முதல் கண்டிஷன். ரெண்டாவது, without reasonable cause withdrawing from the society, இதுதான் சட்டம் சொல்லக்கூடிய வார்த்தைகள். Without reasonable excuse withdrawing from the society. ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு போகிறாங்க, எப்படி? வித்தவுட் ரீசனபிள் எக்ஸ்கியூஸ், ஒன்றும் காரணம் இல்லை, திடீர்னு கோச்சிக்கிட்டே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு மனைவி போயிடுறாங்க, இல்லைன்னா கணவனே உன் கூட இருக்க மாட்டேன்னு போயிடுறாரு, காரணம் இல்லை, ஏதோ ஒரு கோபத்தில், அது வித்தவுட் ரீசனபிள் எக்ஸ்கியூஸ். இதுக்கு ரெண்டு வழக்கு உதாரணமாக நம்ம பார்க்கலாம். இந்த வித்தவுட் ரீசனபிள் எக்ஸ்கியூஸ், மனைவி கணவனை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, நான் வாழ மாட்டேன். இப்போ கணவன் மனு தாக்கல் பண்ணுறார், என் மனைவி வேணும், ரொம்ப நல்ல பெண், அவள் வாழணும், அவள் வீணாக கோச்சிக்கிட்டு போகிறான். அந்த மாதிரி பதில் போட்டாங்க. ஒரு காரணம் என்னென்னா, என் கணவன் வீட்டில் கண்டேஜியஸ் டிசீஸ்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தொற்று நோய், தொற்றாக பரவிக்கொள்ளும் ஒரு நோயின்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு நோய் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கொஞ்சம் கண்டேஜியஸ், இருமுனா தும்புனா அவங்க பயன்படுத்தின துணியை பயன்படுத்தினா இந்த மாதிரியான நோய். கணவன் வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு அப்படி ஒரு நோய் இருக்குது. நான் என் கணவனோட வாழ தயார், அவர் தனியாக வந்தா அந்த வீட்டில் நான் வந்து அவங்களோட இருக்க மாட்டேன் அப்படின்னு மணி ம மனைவி வந்து சொல்கிறாங்க. அப்போ நீதிமன்றம் ஒப்புக்கொள்ளுகிறது. என்ன ஒப்புக்கொள்ளுகிறதுனா, அது ரீசன், நல்ல ரீசன், வேலிட் ரீசன். மனைவி ஒன்றா வாழணும்னு நினச்சா நீங்கள் மனைவியோடு போய் வாழுங்க, அவங்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலையில் அவங்க வாழ விரும்ப மாட்டேன்னு சொல்கிறது சரி என்று அந்த மனைவிக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்தார்கள். இன்னொரு வழக்கு இதுக்கு அப்படியே நேர் மாறாக இருக்கும். அது என்னென்னா, கணவன் வந்து நான் உன்னோட வாழ மாட்டேன்னு மனைவியை விட்டு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ மனைவி தாக்கல் பண்ணுறாங்க இந்த மனு, நாங்கள் ஒன்றா வாழணும், ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், எனக்கு வந்து கணவர் வேணும், நான் அன்பாக இருக்கேன். கணவன் இப்போ காரணம் சொன்னார், என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய வருமானம், மாத வருமானம் வேறு, அவங்க செலவு பண்ணுறது வேறு. இப்படி வச்சுக்கோங்க, மாதம் நான் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறேன்னா அவங்க ஐம்பதாயிரத்துக்கு செலவு பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. திருப்திப்படுத்தவே முடியவில்லை, அதனால் ஏக கடன் ஆகிறது. என்ன சொன்னாலும் மனைவி புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. என்னுடைய வருமானத்துக்கும் அதுக்கும் பத்து மடங்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்க மனைவியோடு என்னால் வாழ முடியாது, அதனால தான் நான் தனியாக போயிட்டேன் அப்படின்னு சொன்னது நீதிமன்றம் ஒப்புக்கொள்கிறது. அது ஒரு ரீசன், வேலிட் ரீசன். அப்போ இந்த மாதிரி வேலிட் ரீசன் இருந்தால் பிரிஞ்சு வாழலாம். அப்படி இல்லாமல் கோவத்தில் போயிட்டவங்க வந்து நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணுவாங்க. அப்போ நீதிமன்றம் என்ன பண்ணுன்னா, அதை வந்து பாக்ஸில் அந்த குற்றவாளி கூண்டு சாட்சி கூண்டுன்னு திரைப்படங்களில் பார்க்குறமே அப்படியெல்லாம் இல்லை. நீதிமன்றம் தனியாக அழைத்து கன்சிலியேஷன் ஆஃபீஸர்ஸ்னு இருப்பாங்க. அவங்க வந்து கலந்து பேசுவாங்க, என்ன என்ன வருத்தம், மனைவி மேலே என்ன வருத்தம், கணவன் மேலே என்ன வருத்தம் பேசி அவங்க ரெண்டு பேரையும் கூடுமான வரையில் மீண்டும் கணவன் மனைவியாக வாழ வைக்கிறதுக்குரிய முயற்சிகளை எடுப்ப சட்டம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நடைமுறைதான் இந்த ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய கணவனோ மனைவியோ சேர்ந்து வாழ்வதற்கு மனு செய்யக்கூடிய ஒரு முறை.